ஏன் நம்ம வந்து ஒன்று ஒன்றா கொடுக்கணும்னா, எப்பவுமே இந்த நுண்ணுயிர்களை வந்து நம்ம மொத்தமாக கொடுக்கறத விட ஒன்று ஒன்றா கொடுக்குறப்போ அதோட செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோட செயல்பாடு விதமும் அதுக்கு வந்து அதுக்கான அந்த தகவமைப்பு பண்ணுறதுக்கும் வந்து நிறைய நம்ம நேரம் கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட். எப்பவுமே முக்கியமாக கொடுக்குறது பார்த்திங்கன்னா சார்கோல் கொடுப்போம். அதாவது வந்து கரித்துண்டுகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கும் நுண்ணுயிர்களுக்கு ஒரு சிறந்த தங்குமிடமாக இருக்கிறதுக்கும் ஒரு கரெக்டான அமைப்பு இது. ஸோ அதனால் வந்து நம்ம நிறையா கறி துண்டுகளை உடச்சி கொடுப்போம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பல் கொடுப்போம், அடுப்பு சாம்பல். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பொட்டாஷ் கண்டென்ட் இருக்குது இதில். அந்த நல்லா ஃபைண்டாக ரிஃபைன் பண்ண மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப ராவாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா என்ன கான்செப்ட்னா, ஸோ நம்ம எப்படி ரெடி பண்ணுறோன்னா, நல்லா மக்கின தொழு உரங்களை, மாட்டு உரங்களை, ஆட்டு உரங்களை கொண்டு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க அந்த மீன் உரம்னு சொல்லுவோம், நம்ம தயாரி பண்ணுற மீன் அமிலத்தோட பை ப்ராடக்ட். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆகும் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண, இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸோ நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா, ஸோ இந்த உரத்துக்கும் மற்ற உரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த உரத்தில் வந்து எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. ஸோ நம்ம இந்த உரத்தை ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் இந்த black gold கொடுத்தாலே நல்ல பெரிய ரிசல்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளாக வந்து நம்ம பல்வேறு தோட்டங்களுக்கு, தமிழகம் முழுக்க, தமிழகம் கேரளாவுக்கு ஏலக்காய் தோட்டங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவுக்கு ஒரு சில தோட்டங்களுக்கு, காஃபி தோட்டங்களுக்கு அப்படின்னு வந்து எல்லா தோட்டங்களும் கொடுத்து நம்ம டெமோ பார்த்துருக்கோம். தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். நான் உங்கள் உலத்தனைவர் கோபிகிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய black gold தொழு உரம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயத்தில் நிறைய உரங்கள் இருக்குது, நிறையா வந்து கரைசல்கள் இருக்குது. மீன் அமிலம், பஞ்சகவ்யம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் அப்படின்னு நிறையா இருக்குது. ஸோ நம்ம அடி உரமாக கொடுக்கறதுக்கு என்ன தான் அந்த கரைசல்கள் கொடுத்தாலும் அந்த மண்ணுக்கு தேவையான அந்த ஹியூமஸ் கண்டென்ட்டுக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம கொடுக்குற உரங்களை தக்க வச்சு நைட்ரேட்டை கன்வே பண்ண தேவையான அந்த நுண்ணுயிர்களுக்கான ஒரு அமைப்பு, அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் வேணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மண்ணில் நிலத்தில் அதிகப்படியான தாவர கழிவுகளும் விலங்கு கழிவுகளும் கலந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த கான்செப்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த black gold உரத்தை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரம் வந்து பெருசாக மார்க்கெட்டில் கிடைக்குதான்னு தெரியல. விவசாயிகள் சொந்த தேவைக்கு பண்ணிகிட்ருக்காங்க. நாம் வந்து அந்த கான்செப்ட் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற உரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவோ அந்த நல்லா ஃபைண்டாக ரிஃபைன் பண்ண மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ரொம்ப ராவாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா என்ன கான்செப்ட்னா, இதை மாதிரி ஒரு அடர்ந்த வனத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு மனித காலடி படாத இடத்துல ஒரு மரத்துக்கீழேருந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் ஒரு மண்ணை எடுத்திங்கன்னா அந்த மண்ணை எவ்வளோ செழுமையாக இருக்குமோ, எப்படி வந்து கரடு முரடாக இருக்குமோ, ஸோ அந்த கான்செப்ட் தான் நம்ம உரத்தை ரெடி பண்ணுறோம். ஸோ நம்ம எப்படி ரெடி பண்ணுறோன்னா, நல்லா மக்கின தொழு உரங்களை, மாட்டு உரங்களை, ஆட்டு உரங்களை கொண்டு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க அந்த மீன் உரம்னு சொல்லுவோம், நம்ம தயாரி பண்ணுற மீன் அமிலத்தோட பை ப்ராடக்ட். அந்த மீன் உரத்தையும் மீன் அமிலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியான அளவில் வந்து கரைச்சி நம்ம ஃபஸ்ட் ஸ்டேஜாக கொடுத்துருவோம். ஸோ அதை கொடுத்தோன்னே என்ன பண்ணும் பார்த்திங்கன்னா, அது வந்து ரொம்ப அதிகமாக வினை புரிஞ்சு அந்த உரத்தை வந்து மக்க செய்யும். இன்னும் ஆல்ரெடி மக்கான உரத்தை இன்னும் ஃபுல்லாக மென்யூராக மாற்ற பெரிய சப்போர்ட் பண்ணும். ஸோ நம்ம அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈயம் கொடுப்போம். இது மாதிரி ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக. ஏன் நம்ம வந்து ஒன்று ஒன்றா கொடுக்கணும்னா எப்பவுமே இந்த நுண்ணுயிர்களை வந்து நம்ம மொத்தமாக கொடுக்கறத விட ஒன்று ஒன்றா கொடுக்குறப்போ அதோட செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதோட செயல்பாடு விதமும் அதுக்கு வந்து அதுக்கான அந்த தகவமைப்பு பண்ணுறதுக்கும் வந்து நிறைய நம்ம நேரம் கொடுக்குறது ரொம்ப பெஸ்ட் எப்பவுமே. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நிழலில் வந்து இந்த உரங்களை கொட்டி முதல்ல மீன் அமிலம், அடுத்து பஞ்சகாவியம், அதுக்கப்புறம் ஈயம் அந்த மாதிரி கொடுப்போம். அதுக்கடுத்து போரான் கரைசல் கொடுப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயோ எம்சியம் கொடுப்போம். அப்புறம் பூச்சி வெட்டி அந்த மூலிகை கரைசல் கொடுப்போம் முக்கியமாக. ஸோ இத்தனை விஷயம் கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுக்குறப்ப அந்த உரம் வந்து கொஞ்சம் ஹீட் ஜென்ரேட் பண்ணி அதில் இருக்க கொஞ்சம் மீதி மிதமிஞ்சி இருக்கிற ஈத்தேன், மீத்தேன், அந்த CH4, CH2 அந்த மாதிரி வாயுக்கள், கார்பன் டை ஆக்சைடெலாம் வெளியிட்டுட்டு அந்த உரம் வந்து அதுக்கான குளிர்ச்சி தன்மைக்கு வர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ஆகும் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண, இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸோ நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா இந்த போரான் குச்சிகள் சொல்லுவாங்க, எருக்க இலை குச்சிகள் நல்லா மக்கினது அது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு சில இலைத்தழை மக்குகளை கொடுப்போம். இதை கொடுத்து நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கொடுக்குறது பார்த்திங்கன்னா சார்கோல் கொடுப்போம். அதை வந்து கறித்துண்டுகள். இது வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கும் நுண்ணுயிர்களுக்கு ஒரு சிறந்த தங்குமிடமாக இருக்கிறதுக்கும் ஒரு கரெக்டான அமைப்பு இது. ஸோ அதனால் வந்து நம்ம நிறையா கறி துண்டுகளை உடச்சி கொடுப்போம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பல் கொடுப்போம், அடுப்பு சாம்பல். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பொட்டாஷ் கண்டென்ட் இருக்குது இதில். இதனால் வந்து நம்ம இந்த சாம்பலை கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அமினோ ஆசிட்ஸ் கொஞ்சம் இருக்குது, நிறையா வந்து பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம புண்ணாக்கு கரைசல், கடலை புண்ணாக்கு கரைசல் அதை கொடுப்போம். இப்படியெல்லாம் ஒன்று ஒன்று ஸ்டேஜ் வழியாக கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உயிர் உரங்கள் அசோஸ்பைரில்லம் தழை சத்துக்கு, பாஸ்போ பாக்டீரியா மணி சத்துக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஷ் மொபிலைசிங் பாக்டீரியா சாம்பல் சத்துக்கு, அப்புறம் ஜிங்க் பாக்டீரியா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயிர் பாதுகாப்புக்கு சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, புழுக்கள்லேருந்து பாதுகாக்க மெட்டாரைசியம், பெவேரியா பேசியானா, வேர் பாதுகாப்புக்கு வெற்றிசீலம் லக்கானி, இதை மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் ஒன்றன் பின் ஒன்றா நம்ம கொடுத்து கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த உரத்தை ஒரு ரொம்ப ராவான பிளாக் கலரில் ஒரு விஷயமா மாற்றும். அது மென்யூர், அது உரமாக மாற்றும். அதுக்கு நம்ம வந்து பிளாக் கோல்டுன்னு சொல்லிட்டு இருக்கோம். பொதுவான பேர் தான் அது, சிறப்பு பேர் இல்லை. இந்த உரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் பாதுகாப்பு காரணிகளும் இருக்கும், பயிர் வளர்ச்சி காரணிகளும் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் எடுத்து கொடுக்கக்கூடிய காரணிகளும் இருக்கும். நம்ம இஎம்லாம் கொடுக்குறப்ப எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் இது வந்து பார்த்திங்கன்னா பூமியில் இருக்க உங்களுக்கு உறங்கும் நிலை சத்துக்கள் சொல்லக்கூடிய பூமியில் இருக்க சத்துக்களை உடச்சி உறிஞ்சி எடுத்து கொடுக்கும். ஸோ இதை மாதிரி பல்வேறு விஷயத்தை வந்து நம்ம இந்த உரத்தில் வந்து ஒரு கான்செப்டாக பண்ணி டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் பண்ணிகிட்ருக்கோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிர் உரங்களுக்கெல்லாம் இந்த நம்ம கொடுக்குற மீனமில பஞ்சகவ்யத்தில் வந்து அதிகப்படியான பாக்டீரியாக்கள் இருக்கும். இது தலை சிறந்த உணவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் தண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து தேங்காய் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து கொள்முதல் பண்ணி ஒரு 500-1000 லிட்டர் எப்பவுமே ஸ்டாக் வச்சுருப்போம். ஸோ அதை எடுத்து நம்ம பெரிய அளவில் தெளிப்போம். ஸோ அப்போ தெளிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு புளிச்ச வாடையோட அந்த நுண்ணுயிர்கள் ஒரு பெரிய உணவாக இருக்கும். ஸோ இல்லாமல் நம்ம தெளிக்கிற மீனை மட்டும் நிறைய அதிகப்படியான இனிப்புச்சுவை இருக்கும். இந்த மாதிரி இனிப்புச்சுவை கலக்கிறப்ப நுண்ணுயிர்களோட பெருக்கம் ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்போ நம்ம அந்த நுண்ணுயிர்கள் ரொம்ப பல்கி பெருக்கிறதுக்கான காரணியை உருவாக்கிட்டு ஒரு 20 நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம இந்த உரங்களை வந்து இடையில இடையில 4-5 முறை குத்தி குத்தி கிளறி விடுவோம். 20 நாளுக்கு அப்புறம் இதோட ஹீட் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி ஒரு சாதாரண நிலைக்கு வந்தோடனே நார்மல் டெம்பரேச்சர் அதுக்கு கீழே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை என்ன பண்ணணும்னா பேக் பண்ணி எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த உரத்துக்கும் மற்ற உரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த உரத்தில் வந்து எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கு. ஸோ நம்ம இந்த உரத்தை ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் இந்த பிளாக் கோல்டை கொடுத்தாலே நல்ல பெரிய ரிசல்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளாக வந்து நம்ம பல்வேறு தோட்டங்களுக்கு, தமிழகம் முழுக்க, தமிழகம் கேரளாவுக்கு ஏலக்காய் தோட்டங்களுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவுக்கு ஒரு சில தோட்டங்களுக்கு, காஃபி தோட்டங்களுக்கு அப்படின்னு வந்து எல்லா தோட்டங்களும் கொடுத்து நம்ம டெமோ பார்த்துருக்கோம். ரொம்ப அற்புதமான ரிசல்ட்டுங்க. ஸோ இந்த உரம் கொடுத்து வரக்கூடிய காய்கறிகள் பழங்கள் ரொம்ப சுவையாக இருக்கதா வந்து நிறையா விவசாயிகள் வந்து அவங்களோட ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நிறையா ஃபீட்பேக் வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இது மாதிரி உரத்தை நீங்கள் முடிஞ்ச விவசாயிகள் வந்து உருவாக்கி பயன்படுத்துங்க. அதுக்கான காணொலி ஆல்ரெடி நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். ஸோ அது முடியாத நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். கொஞ்சமாக வேணால் நீங்கள் போனால் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் பல்காக வேணால் நீங்கள் ப்ரீ புக் தான் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ நீங்கள் முன்னாடியே வந்து அட்வான்ஸ் பே பண்ணி அதுக்கப்புறம் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த உரத்தோட தனி சிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ராவாக இருக்கும். அது மண்ணில் போய் சீக்கிரம் அடாப்ட் ஆகிக்கும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் இந்த உரத்தை வந்து நீங்கள் மண்ணோட கலந்து போடலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம தோட்டங்களை வச்சுருக்கு, நம்ம தோட்டங்களில் தொழு உரம் வாங்கிட்டு வந்து வச்சு தொழு உரம் ஒரு 5% இது ஒரு 1% இந்த விகிதத்தில் கலந்து நீங்கள் அப்படியே வந்து தென்னை மரங்களுக்கோ இல்லை தோட்ட அனைத்து பயிர்களும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நெல்லிருந்து வாழை, கரும்பு எல்லா பயிருக்கும் நம்ம அந்த black gold கொடுத்துருக்கோம். எல்லா இடத்தையும் பெஸ்ட் ரிசல்ட்டு தான். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் உங்களுக்கு எதாவது black gold வரும் என்கொயரி எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம வந்து தமிழகம் முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதிக்கு நம்ம பண்ணித்தருவோம். நன்றி, வணக்கம்.